natrinai padal. குறிஞ்சி தனிமையில் தவிப்பு பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி சிறைப்புறமாகச் சொல்லி வரைவு கடாயது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். நிலவும் மறைந்தன்று இருளும் பட்டன்று. ஓவத்து அன்னை இடனுடை வரைப்பின். பாவை அன்ன நீர் புறங்காக்கும். சிறந்த செல்வத்து அன்னையும் துஞ்சினள். கெடுத்துப்படு நன் கலம் எடுத்துக் கொண்டாங்கு. நன் மார்பு அடைய முயங்கி மென்ம. கண்டனம் வருகம் சென்மோ தோழி. கீழும் மேலும் காப்போர் நீத்து. வருந் தலைப் பெருங் களிறு போல். தமியன் வந்தோன் பணியலை நீயே. தோழி நிலாவும் மறைந்தொழிந்து இருளும் வந்து பொருந்தியது. சித்திரத்திலமைந்தாலொத்த அகன்ற இடத்தையுடைய வீட்டின் எல்லையிலே பாவை போன்ற நம்மைப் பாதுகாக்கின்ற சிறந்த மேம்பாட்டினையுடைய அன்னையுந் துயிலா நின்றனள். தறியிலே பிணித்துக் காப்பவரும் மீதேறி நடத்துபவரு மொழிந்த சிறிய தலையையுடைய பெரிய களிற்றுயானை போல தனியாக வந்த தலைவனது பனியலைத்தலானே கலக்குண்ட நிலையைச் சென்று நோக்கி கையிலிருந்து தவறுண்டு விழுந்து இழந்து போகிய நல்ல அணிகலனை மீட்டும் கண்டெடுத்தாற்போல நம்மை இற்செறித்தலான் அடையப்படாதிருந்த அவனுடைய நல்ல மார்பைச் சேரப்புல்லி மகிழ்ந்திருந்து அவனைப் பலகாலும் செவ்விதாக நோக்கிப் பின்னர் மெல்ல மெல்ல வருவமோ ஆராய்ந்து கூறுவாயாக. natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. நிலவு மறைந்து இருள் சூழ்ந்த வேளையில் காவலுக்கு யாரும் இல்லாததால் தலைவன் தனி யானை போல் வந்துள்ளான். அவனைச் சென்று பார்த்து இழந்த அணிகலனை மீட்டது போல் அவனது மார்பில் தழுவி மெல்ல வருவது குறித்து தோழியிடம் தலைவி ஆலோசனை கேட்கிறாள். அன்னையும் உறங்குவதால் தலைவனை சந்திக்க இதுவே சரியான தருணம் என தலைவி கருதுகிறாள்.